எப்ப இருந்தாலும் எங்க ஆதரவு விஜய் அவருக்கு மட்டும்தான். அவருடைய கட்சி கொடி வானத்துல தான் பறக்கணும் அப்படின்னு ஸ்ரீலங்காவையே அதிர வச்சிருக்காரு இப்ப விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய கட்சி வேலைகள் எல்லாம் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய கடைசி படம் ஒண்ணு மட்டும்தான் இப்ப வெளியாக இருக்கு. சீக்கிரமா அந்த படத்தோட வேலைகள் எல்லாம் முடிஞ்சு அந்த ஒரு படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆக இருக்கு. ரசிகர்கள் ரொம்ப சோகத்துல ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்காக நல்லது செய்ய சீக்கிரமா வந்து விஜய் அவர்கள் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அரசியல் வேலைகள்லையும் விஜய் அவர்கள் வந்து தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ஒரு பக்கம் விஜய் அவருடைய குடும்பம், அதாவது இப்ப குடும்பத்தோட அவர் பேசுறதில்ல அப்படி இப்படின்னு அவரை பத்தி நெகட்டிவான சில விஷயங்களை எழுதிக்கிட்டே இருந்தாலும் அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம என் வேலையை நான் சரியா செய்வேன், இனிமேல் தான் என் வேலையை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அந்த வகையில ஸ்ரீலங்கால ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இதை பார்த்து எல்லாருமே வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்கிருந்தாலும் சரி விஜய் அவருக்கு நாங்க அன்பை கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவ்வளவு தூரம் ரசிகர்களை அவர் வந்து உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தைப்பொங்கல் இதெல்லாம் வரும்போது ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா வல்வெட்டித்துறை அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த பட்ட திருவிழாலாம் நடக்குமா. இந்த பட்டமெல்லாம் விதவிதமா பண்ணி அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பாக்குறதுக்கு அந்த இடமெல்லாம் ரொம்பவே அழகா இருக்குமாம். ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்களாம். வானத்துல அழகழகான பட்டங்கள் எல்லாம் வந்து பறந்துட்டு இருக்குமாம். அவ்வளவு அழகான விஷயங்களை எல்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அதே போல விஜய் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து காசு போட்டு விஜய் அவருக்காக, அதாவது அவருடைய கட்சியோட கொடியை வந்து பெரிய பட்டமா பண்ணியிருக்காங்க. அவருடைய ரசிகர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வீட்டுல எல்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நிறைய குட்டி குட்டி ரசிகர்களும் அதுல இருந்தாங்க. நாங்க எப்பவும் அவருக்காக என்ன வேணாலும் செய்வோம், நாங்க எல்லாமே செய்ய ரெடி, இனிமேல் எல்லாமே thalapathy தான், அவர் கண்டிப்பா வந்து இந்த முறை ஜெயிப்பாரு, அவரோட கொடி எப்பவும் வானத்துலதான் பறக்கணும், thalapathy இப்ப வானத்துலதான் இருக்காரு, அவர் எப்பவும் மேலதான் இருப்பாரு, அவர் கண்டிப்பா ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகான விஷயங்களை பண்ணி அந்த பட்டத்தை வந்து பறக்க விட்டுருந்தாங்க. இங்க மட்டும் இல்ல, அடுத்த தெருவுலயும் இதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. விஜய் அவருக்காக நாங்க இறங்கி இந்த விஷயத்த பண்ணியிருக்கோம், அவரு தான் ஜெயிப்பாரு, அவர் தான் வெற்றி பெறுவாரு அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரம் அன்பை வந்து கொடுத்திருக்காங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்த ரசிகர்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. விஜய் அவர்கள் இவ்வளவு தூரம் தனக்குன்னு ரசிகர்களை உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் எல்லாம் வந்திருந்துச்சு. அந்த வீடியோவும் அதிகமா இப்ப எல்லாருமே வைரலாக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாதுங்க, எல்லா ஊர்லயும் அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. விஜய் அவருக்கு நிறைய ஆதரவு வந்துட்டே தான் இருக்கும். கண்டிப்பா அவருடைய வெற்றி நிச்சயம் அப்படின்னு எல்லாம் கூட நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.